என்ன கேட்டுதான் வாங்குறியா என்ன?
சாப்பாடே கேட்டா தான் போடுறாங்க ஐயா வீட்டுல.
அட அறிவு கட்டவன, நேத்து எங்களை கேட்காம உன் தாவரத்துக்கு வண்டி விட்டு போய் இறங்கி சாப்பிட்டு வந்து அப்ப யாரை கேட்ட?
ஏமா பசி பசி எடுத்துச்சுமா, நான் சாப்பிட்டு வந்தோமா.
அப்ப மட்டும் அது தெரிதா?
ஐயோ அப்ப ஞாபகம் நம்ம கேட்கலன்னு.
இதுவும் கேட்காத வாங்கணும்.
சரி அம்மா அப்படியே கொடுத்துருமா.
அந்த கை கறி வீடு ம்
கை கறிவா இதோ கொடுக்குறேன்.
அங்க ஒண்ணும் காணோம், ஒண்ணும் காணோம். கைட்டா கண்ணாடியா, கைட்டா கண்ணாடி கேட்டா
ஆ சொய் சொய் என்னத்துக்கு வந்து வராத ஒரு சோத்த கீசி இறங்குறா.
கண்ணு தெரிஞ்சா இல்லையா உனக்கு?
என்னம்மா இப்போ சைலன்ஸ்.
கண்ணு தெரிஞ்சா இல்லையா?
இப்போ கிளியரா தெரியுமா?
ஆ அதுக்கு தான் சொல்றது.
சொல்லியம்மா.
எதை எங்க மாட்டினா, எப்ப மாட்டினா, எப்ப கழட்டணும்.
ஏன்னா வர சொல்லி போன காசு தருவேன் ஏன்னா என்னம்மா இந்நாட்டு மகாராணி மகாராணிமா மகாராணிமா.
நான் யாரு? நான் யாரு? ஆ அதான் நான் மகாராணி.
ஆமா நான் தான் மகாராஜா.
நீ யாரு? நீ தானே தேஜி போன உளியாட்ட மூஞ்சிய வச்சுக்கணும்.
ஆமாம்மா. என்னம்மா
நீ வந்து மகாராஜன் சொன்னா, மகாராஜா சொன்னா யாரை ஒத்துக்கோங்க?
பழமொழி சொல்லுவாங்க, கடுகு சிறுசா இருந்தாலும் காரம் பெருசுனாங்க.
என்ன பண்ண முடியும்? உன் காரத்தை பின்னால பாக்குறேன். இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம், இன்னும் கொஞ்ச நேரம் போட்டோம்.
உச்சி பார் எப்படி செய்யறன்னு மட்டும்.
உன் காரம் எப்படின்னு நான் பாக்குறேன்.
என்னம்மா சொல்ற? நல்லா பாப்பியம்மா காரத்தை.
மெய்தான் உண்மைதான்.
ஐயோ ஐயோ என்னவோ நீ வம்பு வச்சுக்க போற.
அவளை நான் தானே
உள்ள ஆமை முட்டை ரெண்டு முட்டை ஆயம் வச்சுக்கிறேன்.
எந்த ஆமா
வச்சிங்கன்னா கல்பிக்கு ஆமா, அதுக்கப்புறம் நீ தான் கல்பணும்.
இந்த பக்கமே திரும்பாது. லிங்கேஷ் நாடகம் பண்றதுக்கு அது திரும்பாது. அது தெரிஞ்சுக்கோ.
ஐயோ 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 முடியும்.
மூதேவி மூதேவி மகாராஜாவா? மகாராஜா மகாராஜானா அதுக்கு ஒரு முக அம்சம் வேணும், அதுக்கு ஒரு ராசி வேணும்.
ஐயோ சேர் மேல உட்காந்து அது அம்சம். அடடே
இந்த சேர்ல உட்கார்றதெல்லாம் எப்படி இது கெத்தாங்க பாத்தியா?
ஆமா கெத்து செம்ம கெத்து. சைலண்ட்.
அந்த சேர் மேல ஒரு சுண்டேலி உட்கார்ந்தா, டேய் யாரா நான் கேட்கறது போய் சொல்றேன்.
டேய் குட்டி பையா. ஆமாம்மா கெத்து கெத்து கெத்துதாம்மா.
அந்த சேர்ல ஒரு சுண்டேலி உட்கார்ந்தா எப்படி இருக்கும்?
அது கொஞ்சம் பிச்சுன்னு தான் இருக்கும்.
ஆ நீ வந்து சுண்டேலி மாதிரி.
ஆமா
எலி உட்கார வேண்டிய இடத்துல இருந்தா தான் எலிக்கு மரியாதை.
அந்த சுண்டலி இறங்காத இடத்துல நீ பேசுமா
சிங்கம் சிங்கம் உட்கார்ற இடத்துல ஒரு எலி உட்கார்ந்தா எப்படி இருக்கும்?
பிச்சுன்னு தாம்மா இருக்கும்.
ஆ அதுதான் சொல்றது.
ஆனா அந்த எலி இறங்காத இடத்துல இறங்கிச்சுன்னா எலி பாடு என்னன்னு தெரியாது உனக்கு.
எலிக்கெல்லாம் இப்ப கரண்ட் வச்சிருவேன் நானு.
ஐயோ கரண்டா?
ஆமா எப்படியா
அம்மா கரண்ட்ல வேணாம். என்னடா பேசிக்கிறா? தட்டாபி மவுத்து அம்மால போட்டு நவுத்துறானே, என்னடா பேசிக்கிறீங்க?
ஆ கூட ரெண்டு பேரும் இட்டுக்கணுமா? யாரும் இல்லாத வீரன் நவுத்திங்க கும்பு
ஐயோ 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 என்னம்மா வந்தது வராதமா சூத்து கேக்குற?
நவுத்திக்குவான். மூதேவி வேலைக்காரன் நாய.
நாயா நாயா என்ன பார்த்தா நாயின்னு சொல்ற?
ஆமா என்னடா
எம்மா இந்த நாய் இல்லனா அங்க நக்கிடு போடும் உசாரு.
அது ஒண்ணும் நக்காது.
ஏன் என்ன நான் எத்தனை நாளைக்கு இடம் கொடுக்காம இருப்பேன்?
இடம் கொடுத்தா தான் நக்கிறதுக்கு வந்து நக்கும்.
ஓ
டேய் ஒரு வீட்டுக்காரர் உசாரா இருந்தா அந்த வீட்டை பூட்டி வச்சிருந்தா எந்த நாய் உள்ள போறதுக்கு வழி கிடையாது கண்ணு.
வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை கூட பூட்டிய வச்சிருப்பேன்.
அது நான் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை திறந்து வைக்கணுமா என்ன?
தந்து வச்சாதான் மகாலட்சுமி காலை எடுத்து வைப்பா.
மகாலட்சுமி எப்ப வருவா எப்ப வருவா எப்ப போவான்னு உனக்கும் தெரியாது எனக்கும் தெரியாது.
அடடே ஓஹோ பலே பலே.
அது தெரிஞ்சுக்க முதல்ல. வர நேரத்துல வருவாங்க, அவங்க போக வேண்டிய நேரத்துல போவாங்க.
ஓஹோ உங்களை சொன்னாங்க நேற்று நைட்டு.
அதுக்காக வீட்டை திறந்து வச்சிருக்க மாட்டாங்க.
ஐயோ ஐயோ, புட்டு தான் வச்சுக்க வாயில, அப்பதான் சில்லுன்னு இருக்கும்.
மூதேவி மூதேவி, அது அல்வா நான் வாயில வச்சுக்கிறேன், அதுதானே வந்துக்கிறேன், வேற எதுக்கு வந்துக்கிறேன்? தொலைச்சிக்கணும்.
ஐயோ ஐயோ, என்னம்மா கூப்பிட்டா சொல்லுமா.
டேய் என்ன பாட்டு அமக்கலமா வர?
ஏம்மா எனக்கு ரொம்ப நாளா ஒரு ஆசை ஆசை, மலைய தாண்டன்னு ஆசைமா.
ம், நீண்ட நேரம் உனக்கு ஆசை. என்ன ஆசைப்பா? மலையை தாண்ட பாரியா?
ஆமா.
என்னடா திடீர்னு?
என்னம்மா என்ன ஜான் பிள்ளை ஆண் பிள்ளைமா?
இல்ல மலையை தாண்ட உன்னை யாரு ஆம்பளை சொன்னாங்க?
அப்பனா இதுவாதியா என்னத்துங்க மாத்திங்கோ, நல்லா மாத்திங்கோ.
இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் தேதி ஆடி மாத்துறதுக்கு ஒண்ணு முடிவு எடுத்தாச்சு.
உள்ள ஒருத்தர் ரெடியாங்க, நான் மாறுற மாரி தான்.
இல்ல அவனு இல்ல, உன்னதான் மாத்திர மாதிரி முடிவு பண்ணி வச்சுக்கிறேன்.
என்னத்தையா மாத்திப்பீங்க?
ஆமா, யார தேடி அவன் தலைவிதி போடுறது யாரா மாத்த முடியும்?
நான் வீட்டுக்கு ஒரு புள்ள மாதிரி விட்டுருமா, நான் மாற மாட்டேமா.
இல்ல எடுத்தது எடுத்ததுதான் முடிவு.
யோ என்னத்த மாத்துட்டியா? எத்தையோ ஒண்ணு மாத்துங்க ஆகட்டும்.
சொல்லு.
ஏமா ரொம்ப நாளா ஒரு ஆசை, மலையை தாண்டன்னு ஆசை.
ம், நீண்ட நாளா உனக்கு ஆசை மலையை தாண்டணும்.
ஆமாம்மா, செஞ்சிக்கோட்டை மலையம்மா,
எந்த மலையப்பா? செஞ்சிக்கோட்டை சரித்திர புகழ்பெற்ற மலை.
பேரும் புகழும் வாய்ந்த மலை, ராஜா தேசிங் கொடி கட்டி வந்தோமா.
ஆமா.
ஏமோ மலையை தாண்டலான்னு காலையில ஆறு மணிக்கு மலையை ஸ்டார்ட் பண்ணுவேன், சாயங்காலம் ஆறு மணி ஐயோ மலையை தான் ஏறிங்கிறேன்.
ஏ ஏ சரி. ம், ஏ உயரமான மலை, மலையை தாண்ட முடியல.
ரொம்ப பெரிய மலைமா. ஆமா, தாண்ட முடியல.
சரி.
ஆறு மணி ஆச்சா இல்லையோ, அப்படியே மலை இண்டு போச்சுமா.
ம், மலை மலை எட்டு போவாது, பொழுது போச்சுன்னு சொல்லு.
என்ன அதான் பொய்து பூச்சி. என்னடா அது பொய்து பூச்சி?
பொழுது போச்சு. ஏ சரி, மிருகத்தால் உனக்கு ஆபத்து ஏற்பட சொல்லிட்டு.
இன்னும் காட்டுல இருந்தாங்க, காட்டுல இருக்க ஜீவ ஜீவராசி நம்மளுக்கு ஆபத்து ஏற்பண்ணு சொல்லிட்டு ஏறின மாதிரி இறங்கிட்டுமா.
ஏ சரி.
பகல்ல ஏறினது ஒரு வழி, நைட்ல இறங்குனது ஒரு வழி.
ஏ பொழுது போன வழி தெரிய மாட்டேங்கிட்ட.
ஆ நைட்ல இறங்கிட்டுமா, அதாவது கானகத்துல இறங்கிட்டேன்.
ம், காட்டு வழியில.
ஆமா, அந்த காட்டு வழியில தேற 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 ஒரே ஒரு ஒண்டி குடிசுமா, ஒரே ஒரு ஒண்டி குடிசை.
ம் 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 ம்
அந்த ஒண்டி குடிசையில ஒரே ஒரு பொண்ணு உன் அம்மால அப்படியே கும்முனுக்குறா.
யாரு அம்மால? யாருடா அம்மால சொல்லுங்கிற?
அப்ப அம்மால உன்னை போய் சொல்லுவேனா நானு?
நீ கேக்குற ஓட்ட என்ன சொல்ற மாதிரி இருக்குது?
நாம உன்னை போய் சொல்லணும், அவளை சொல்றமா கேக்குறேன்.
அந்த பொண்ணை பார்த்து கேட்டேன்னு சொல்லு.
ஆ சரி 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 அம்மா சொன்னேன்.
மொட்டையை பேசணும் மகனை கைத்து மேல பட்டியா வீங்கிடும். ம் ம் அந்த பொண்ணை பார்த்து கேக்குற.
கேட்டோன்னு போய் பார்த்துமா, அந்த அம்மா பொண்ணு போய் கிடையா கேட்டேன். அம்மா தாய் குழம்பு இன்னைக்கு ஒரு நைட்டு உன்னாண்ட தங்கிக்கிறமா அப்படின்னு கேட்டேன்.
ம் சரி.
கேட்டோன்னே தங்கிக்கு போன்றா.
சரி, இங்க இருந்து வந்துட்டேன்.
ஆ
ஒரு நாள் தங்கிட்டு போறது பண்ண தவறு கிடையாது.
என் மனசுல சந்தேகம் வந்துச்சு, என்னடா இது ஊரு பேரே தெரியாதுங்கிற நம்ம கேட்ட உடனே தங்கிக்கின்றாலே நம்மளுக்கு முன்ன எத்தனை பேர் தங்கியிருப்பாங்க?
என்ன சந்தேகம்? ஆமா. ஆடா மூதேவிய, அறிவு கட்டவன, இவனை பார்த்து தப்பான எடை போடக்கூடாது.
ஆமா, யார
அவனை கெட்டவனு நீ நினைக்காத, அவன் நல்லவனும் நீ நினைக்க கூடாது.
உன் கதை முடிஞ்சிச்சுடா இன்னைக்கு நைட்டு. ஆ ஓஹோ
ஏன்னு கேக்குறியா? அவனாண்டா பழகணும் உனக்கு தான் தெரியும்.
ஓஹோ,
இவன் நல்லவனா இல்லை இவன் ஒரு கெட்டவனான்றது அந்த முடிவு நீ எடுக்க கூடாது.
அப்படி அப்படி.
அது தெரிஞ்சுக்கோ முதல்ல.
ஐயோ ஐயோ, நேரா வீட்டுக்குள்ள போனோமா.
சொல்லு. ஏ
இன்னைக்கு ஃபுல்லா மழையா இருந்த கஷ்டத்துல எனக்கு பசி ஓவர் ஆயிடுச்சுமா.
ஆமா, இருக்கதானே செய்யும்.
நான் என்ன பண்ண, அந்த அம்மா கிட்ட கேட்டேன், ஏமா எதனா சாப்பிடறதுக்கு இருந்தா குடுமான்னு கேட்டேன்.
ஏ கொடுத்தாங்களா?
ஏதோ அவங்க வீட்டுல இருந்து கொடுத்தாங்க, சாப்பிட்டேன்.
சாப்பிட்டியா? சரி.
சாப்பிட்டோன்னே ஒரு பழமொழி சொல்லுவாங்க, என்னதுமா, உண்டா முழக்கம்.
என்ன பழமொழி? தொண்டனுக்கு உண்டு.
அது மாரி எனக்கு தூக்கம் வந்துச்சுமா.
சரி, படுக்க முடியாது.
பெருந்தரை படுக்க முடியுமா? என் ரேஞ்சினா, என் கெப்பாசிட்டினா, என் சொசைட்டினாமா?
ஒரே கெப்பாசிட்டினா உன் சொசைட்டி நீயே சொல்லு.
நான் நான் என் சொசைட்டி நானே சொல்லி எப்படிமா என் சூத்து தான் கீப்பு நீ.
சொல்ற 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 தள்ளி நின்றா.
சொசைட்டி.
ஏன்டா நான் தான் ஓத வாங்கிறேன்னு நீ வேற ஏன்டா ஓத வாங்கிக்கிற?
நீ அங்க போய் நில்ல, உன்னை யார் அங்க போய் நிக்க சொன்னாங்க? எப்படி நிக்கணும்?
ஏம்மா இளநீர் தான் வித்துங்கிறேன், என்னத்துக்கு சொல்லிங்க இதெல்லாம்?
ம் போலூர்ல இருந்து கண்ணமங்கலம் போற வழியில பெரிய பாலத்துல ஒரு புளியா மரத்துல இளநீர் வித்துங்க வந்த.
இப்ப இப்படி கேட்டாங்களா?
நான் தான் சொல்றேன், நீ தானே உன என் சொசைட்டின்னா என் ரேஞ்சுன்னா என் கெப்பாசிட்டி கைத்து மேலே வீங்க.
ஊரு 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 ஆட்டங்கள் ஊர் என் தாலி அத்துங்கிற பாரு. நீ ஒரு பெருமையா சொல்ற, நீ எத்து உடுத்து இல்ல நீ, நான் தானே உனக்கு செஞ்சுங்கிறேன்.
அப்புறம் நான் பெருமை தான் சொல்லிக்கிறேன். என்னத்தா
ஐயோ அரண்மனை வேலைமா, அரண்மனை வேலைமா.
என்ன செய்றீங்கடா? ஆ வேலைக்காரன ஓடுறானா ஓடணும், ஓடிறானா ஓடியானா, உட்காரானா உட்காரணும்.
ஐயோ ஐயோ ஆ அடடே
நான் கால் ஆளிடக்கூடிய வேலையை செய்யணும்.
கையால செய்யணும். அது மட்டுமா செய்வேன், எர்றனா எடுப்பேன், புடுறானா புடிப்பேன், எத்து சொருவுடானா சொருவேன்.
ஆ ஆ குடிக்கிற அதுக்கு தானே வந்துக்கிற, சொருவத்துக்கு சொருவத்துக்கு வந்துக்கிறிய.
ஏமா ஏமா ஏத்த சொல்லிட்டியா போய் நான் இளநீர் தான் விற்கிறேன்.
வேலை வேலை. ம் இளநீர் வித்துக்கிற பையன் உன் ரேஞ்சினா உன் கெப்பாசிட்டி அவளுக்கு தெரியாது.
ஐயோ இளநீர் மொத்த ஊரு ஃபுல்லா தம் கட்டின்னு வந்துடான்.
சொல்லிக்கிட்டு தான் வந்துங்கிற.
இளநீர் இளநீர் இளநீர்னு நாளைக்கு எவனோ பொண்ணு போய் கிடக்கணும்னா சொல்லுவான், நாடகரான்னு எவனும் சொல்ல மாட்டான், இளநீர் விற்கணும் தான் கேட்பான்.
நீ தானே விற்கிற. எப்படி எப்படி விற்கிற இளநீர்? எப்படி இளநீர் வித்த? அதான்டா எப்படிடா இளநீர் வித்த?
Stop stop stop.
வண்டி ரோட்ல ஆ கைப்படு.
ஆமா ஆவோஜி ஸ்டாப் ஸ்டாப்.
ம் ம் வாங்கோ.
ஆவோஜி இளநீர் பிஓஜி ஏ இளநீர் தீஸ் ரூபாய் ஆவோஜி இளநீர் பிஓஜி யூ ஜாவோஜி கார் கார் கட் டச்சிங்.
ம் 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 டச்சிங் காரு காரு டச்சிங் ஆகி பேச உனக்கு எப்படா வியாபாரம்? ஆட அறிவு கட்டவன எப்படி சொல்ற?
அதுக்கு தான் ஓஹோன்னு ஓடும் வியாபாரம். நீ வேற எப்படின்னு கேளு.
ஏ ஆமா, ஏ எட்டு பேர் ஆச்சு.
இந்த கார்ல நாலு பேர் இருப்பான், அந்த கார்ல நாலு பேர் இருப்பான், நாலு நாளா எட்டு பத்தா இருப்பான். அப்ப எட்டு இளநீர் தான் காலியாகும்.
ஏ
நீ காரு காரு டச் ஆடும் பாரு, அந்த இடத்துல ஐம்பது பேர் வந்து நிப்பான்.
ஏ
அப்ப வியாபாரம் எப்படி இருக்கும்?
அடப்பாவி. ஓஹோ ஓஹோ.
ஓஹோன்னு இருக்கும். அதான் வேற ஒண்ணும் கிடையாது.
டேய் ஏண்டா அடுத்தவன் கெட்ட பிறகுதான் உன் வியாபாரம் தொலகுதா?
ஏமா ஆ
சொகப்படாது. அந்த பணம் உனக்கு நல்லதுக்கே பயன்படாதடாடா, நாசமா போனவன.
ஏமா இரு, நான் தாலி எடுத்து போயின்னு உனக்கு தெரியாதா?
ஆ பாத்துக்கிட்டு தான் வந்து
இரு சொல்லு, நான் கேக்குறேன். பாத்துக்கிட்டு தானே இருக்கிறேன். நான் போய்க்கணும், இருக்கிறோம் பைசா நகுது, போய்க்கணும் நகுது, நம்மளுக்கு என்னகுது, நம்ம வாய்ந்தா போதும்.
சொல்லு. தேவையில்லை, நமக்கு என்ன கிடையாது, நம்ம வாழ்ந்தா போத விடு. சரி, ஒரு ரேஞ்சு தெரியாதா?
ஆமா சொல்லிட்டா.
பேசிட்டா. ம் போட்டல.
பாயை தந்தி போடுறேன்னு பாயை தந்து போட்டா வெறும் பாயில போட முடியுமா?
சரிப்பா. முடியாது முடியாது.
தலைகாணியை தந்து போடுறேன்னு இருக்கிறது ரெண்டு பேரு, இவன் போய் மூணு தலைகாணியை தரமா.
ஏ ஏ ஏண்டா?
நான் என்ன நினைச்சேன், ஒரு தலைகாணி அவளுக்கோ இன்னொரு தலைகாணி எனக்கோ, ஒரு தலைகாணி கால் மேல கால் மேல போட்டு போடுப்பான்.
ஏ ஏ சில பேருக்கு ஒரு பழக்கம் உண்டு, தூக்கத்தை தலை கொண்டு வச்சுக்குவாங்க, காலு கொண்டு வச்சுக்குவாங்க.
ஆனா அவன் கால்கள் போடலமா, சென்ட்ரா போட்டமா தலைகாணி, குறுக்கால தலைகாணி போட்டா.
ஏண்டா குறுக்கால தலைகாணியா? குறுக்கால தலைகாணி எதுக்கு?
நான் என்ன நினைச்சேன், ஏமா நான் என்ன நினைச்சேன், என்னம்மா குறுக்கால தலைமணி கேட்டா, இல்ல அது அப்படிதான்றா.
ம் அப்படித்தானே?
நான் அப்படிதான்றா அவன் சொல்றமா.
அதான் எப்படி?
நான் என்ன நினைச்சேன், இதான் ஆண்களுடைய கற்புக்கு பாதுகாப்பு.
ம் தெரியுமாகா பிரபு இவரு கற்பு போன கிடைக்காத மூதேவி.
ஏன் அப்ப எங்க ஆண்களுடைய கற்புல என்ன பிஸ்கட் கற்பா?
டேச்சே வாய மூடு. கற்புக்கு இலக்கணமான பெண்கள் தான். ஒரு பெண்ணினுடைய கற்பு போச்சுன்னா அந்த பெண் அந்த ஊரை தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
அடடே ஏன் குச்சிக்கு நடுங்க செத்துடுங்கன்ற நானு.
குஞ்சின போய் ஆனா வீண் தான் சாவணும். ஏன் நீ சாவ? அதை விட நீ சாவாடா, நீ தான் பண்ண போற?
நான் செத்துட்டா என்ன வந்து தெரியுமா?
என்ன ஆவா?
கம்பெனில வாங்கிக்கிற ஒன்பது லட்சம் சீனிவாசா வெங்கடரமணா கோவிந்தா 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 கோவிந்தா.
அந்த ஊட்டை எழுதி வாங்கி வச்சிருக்கிறேன். இருக்கிற ஊட்டை எழுதி வாங்கி வச்சுக்கிறேன் தெரியல
எல்லாமே நான்ற ஊடு இல்ல, நிலத்தை கிழத்து மொத்தமா சுட்டாந்துங்க.
எல்லாம் அதை நான் பார்த்து அதை பத்தி நீ கவலைப்படாத.
புளியாம தெரியாதான் போய்க்கிறேன்.
கற்புக்கு இலக்கணமானவங்களே பெண்கள் தான்.
ஆமாம்மா.
போனா போக கூடாது. பெண்ணுடைய கற்பு போச்சுன்னா அந்த ஊர்ல தலை நிமிர்ந்து நடக்க முடியாது.
அடடே.
எதுக்கு நம்ம உயிரோட வாழணும்?
ஆ
உயிரே விட்டுல பெண்கள் உயிரே விட்டு விடுவாங்க.
கரெக்டுதாம்மா. இந்த ஆ
ஆனா நீங்க அப்படி கிடையாது. நீங்க உயிரெல்லாம் விட மாட்டீங்க. நம்மள சாவடிச்சு வேடிக்கை பாப்பீங்க.
எங்களுக்கு வேலையா தான்.
ஆமா, யாரு
இது மொத்தத்துக்கு காரணம் என்ன? நூத்தி நாற்பத்தி அஞ்சு ரூபாய் தான் பண்ணிட்டாங்களே, வேற ஒண்ணும் கிடையாது.
அதான் குடிப்பீங்க. யாரு என்ன தெரியும்?
ஏமா பாத்தியா விசில் அடிக்குது பாத்தியா இல்லையா?
கேளு, உன்ன கேள.
அப்ப எங்களுடைய ஆண்களுடைய கற்பு என்ன பிஸ்கட் கற்பா?
நீ கேள்றா, உன் கற்பினுடைய மகிமை கேள்ற. டேய் திரும்ப அப்படி
என்ன ஆளு ஆம்பளைங்களே கம்மியா தான் ஆள் எதிர்க்க அக்கா தான் இருக்குது.
இருக்கிறவங்களுக்கு கேளு.
அது எங்க இருக்கு தகுறாங்க. எங்க சிங்கம் மொத்தமே எங்க தான் இருக்குது.
சாரி,
பாக்குறியா? நீங்க மூஞ்சில பூரா விட்டுருங்க பாக்குறியா? தல நம்மளுடைய ஆண்களுடைய கருப்பு தான் ஒன்னா ஜோரா ஒரு டைம் கை தட்டுதல. ஏமா இந்த ஊர்ல நான் ஜெயிக்க மாட்டேன் போல.
என்னடா எப்படி இருக்குது? எந்த ஊர்லயும் நீ ஜெயிச்சதே கிடையாது இது வரலாம்.
ஏமா ஒரு புளிய மரத்தை ஏழைக்கு ஏழதை எடுத்து பத்து டைம் உழுக்கிட்டு பதினோரா டைம் உழுக்குனா ஒன்று ரெண்டு சொத்த பழமே பாரு.
சொல்றா ஏழை எடுத்தவனா ஏ ஏ தொத்தி வீத அந்த மாதிரி
தம்மு தம்மு தம்முன்னு தம்மரி வீதம்மா. இவங்க நம்பி நான் பந்தத்தை கட்டவே முடியாதம்மா.
நீ பந்தயமானோ எதையும் கட்டவும் தேவை, ஆகும் தேவை, விடு. அம்மா, கற்புக்கு இலக்கணமான பெண்கள் தான். பெண்களுடைய கற்பு போச்சுன்னா நாட்டுல நம்ம வாழ முடியாது. அம்மா ஜோரா கை தட்டுங்கம்மா, ஜோரா கை தட்டு. பாத்தியா கேக்குதா? காது கேக்குதா? வர்றா
மாமா இது வேற அவுத்துக்கு மாமா, இரு மாமா. ஆ அடிக்கிறது நோ ப்ளீஸ், வேண்டாம்.
ஏய், இந்த போட்டி வச்சுக்கிட்டே ஆண்கள் பெண்கள் தான்.
ஆமா
நீ யாரு? எனக்கு தெரியும்டா.
என்ன
நீ பேக் எடுத்துன்னு போய் பொம்பளை வாசக்கார பக்கத்துல உட்கார சொல்ல எனக்கு தெரியும் தம்மரி ஆகணும்.
நீயா நானா?
அவனா நீயா?
ஆ அடிக்காத, நோ ப்ளீஸ், போகுது.
டேய் இப்படி காட்டு, இப்படி காட்டு. இதை எத்தனை நாளா வச்சுக்கிறேன்?
எது எனக்கு தான் வம்பு.
இதை எத்தனை நாளா வச்சுக்கிறேன்னு கேக்குறேன்.
என்ன எதுக்கு தேவையில்லாத வேலைமா?
தினமும்.
ஆ நான் போயிட்டு வரேம்மா.
ஆ பா ஆ பா பா.